பருத்தி வீரன் திரைப்படம் மூலம் கொடூரமான வில்லனாக நடித்து புகழ் பெற்றவர். அதற்கு முன்பு பல திரைப்படங்கள் நடித்திருந்தாலும் இவருக்கு பருத்தி வீரன் காலங்காலத்துக்கும் பாராட்டுகளை பெறக்கூடிய படமாக அமைந்தது. இரண்டு படங்களை இயக்கியும் இருக்கின்றார். நதிக்கரையினிலே என்ற திரைப்படம் மாபெரும் பாராட்டுகளை பெற்று பல விருதுகளையும் பெற்ற திரைப்படமாகும். Karuthamma, பசும்பொன் போன்ற படங்களிலும் நடித்து புகழ் பெற்றவர். Bharathiraja அவர்களின் உதவியாளராக இருந்தவர். நடிகை சரண்யா அவர்களின் கணவரும் ஆன நடிகர் இயக்குனர் பொன்வண்ணன் அவர்களின் வரலாறை காணலாம். நடிகர் இயக்குனர் பொன்வண்ணன் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நான்காம் ஆண்டு செப்டம்பர் இருபத்தி மூன்றாம் தேதி ஈரோட்டில் பிறந்தவர். திரு பொன்வண்ணன் அவர்கள் தனது சொந்த ஊரான ஈரோட்டில் கலைஞராக தன் வாழ்க்கையை தொடங்கினார். எழுத்தாளர் வலம்புரி ஜான் அவருடன் பழகும் வாய்ப்பு ஆரம்ப காலகட்டத்தில் இவருக்கு கிடைத்தது. இது தயாரிப்பாளர் கோவை தம்பி அவர்களின் மதர்லேண்ட் பிக்சர்ஸில் பணியாற்ற வழிவகுத்தது. தயாரிப்பு நிறுவனத்தில் கிடைத்த அவரது வெளிப்பாட்டின் மூலம் அவர் இயக்குனர் Bharathiraja அவர்களிடம் உதவி இயக்குநராக தன் வாழ்க்கையை தொடங்கினார். அவர் படங்களுக்கு வசனம் எழுதி உதவியும் செய்துள்ளார். பொன்வண்ணன் அவர்கள் படிப்படியாக Bharathiraja அவர்களால் பல திரைப்படங்களில் நடிகராக அறிமுகப்படுத்தப்பட்டு புகழ்படுத்தப்பட்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஓராம் ஆண்டு வெளியான புதுநெல்லு புதுநாத்து திரைப்படத்தில்தான் அவர் முதன் முதலில் நடிகராக அறிமுகமானார். இவரை Bharathiraja தான் அந்த திரைப்படத்தில் நடிக்க வைத்தார். பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நான்காம் ஆண்டு வெளிவந்த Karuthamma திரைப்படத்தில் நடித்தார். இந்த திரைப்படமும் அவருக்கு மாபெரும் புகழை தேடித்தந்தது. அதன் பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்தாம் ஆண்டு பசும்பொன் திரைப்படத்தில் நடித்தார். சீமான் அவர்கள் கதை வசனம் எழுதிய இந்த திரைப்படத்தை Bharathiraja இயக்கி சிவாஜி கணேசன், பிரபு, ராதிகா, பொன்வண்ணன் என பல நடிகர்கள் நடித்த இந்த திரைப்படமும் பாராட்டுகளை பெற்ற திரைப்படமாக அமைந்தது. இந்த சூழ்நிலையில் அந்த காலகட்டத்தில் குறைந்த பட்ஜெட்டில் அன்னை வயல் என்ற படத்தையும் தயாரித்தார். இது போதிய வெற்றி பெறவில்லை. அதன் பிறகு இரண்டாவது திரைப்படமாக இரண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டு ஜமிலா என்ற திரைப்படத்தை அவரே இயக்கினார். சுவலட்சுமி, ராஜன் பி தேவ் மற்றும் ராம்ஜி ஆகியோர் நடித்திருந்தார்கள். இரண்டு ஆண்டுகளுக்கு இடையிலான ஈகோ மோதலின் கதையை சொன்னது இந்த திரைப்படம். இது ஒரு கீழ்த்தட்டில் உள்ள பெண்ணின் வாழ்க்கையை வெளிப்படுத்தியது. எழுத்தாளர் சாரா அபுபக்கரின் நாவலில் ஈர்க்கப்பட்ட பொன்வண்ணன் திரைப்படத்திற்கான நிதியுதவிக்காக தனது திரைக்கதையை இந்திய தேசிய திரைப்பட மேம்பாட்டுக் கழகத்திடம் சமர்ப்பிக்கும் முன் ஸ்கிரிப்டை உரிமையை வாங்கி வாங்கினார். ஏஜென்சி ஒப்புக்கொண்டது.
மற்றும் ஜமீலா முப்பத்தி ஐந்து லட்சம் ரூபாய் செலவில் பாண்டிச்சேரியில் பதினேழு நாட்கள் படம் எடுக்கப்பட்டது. இந்த திரைப்படம் திரையிடல்களில் நேர்மறையான விமர்சனங்களை பெற்றாலும் விமர்சகர்களிடம் நல்ல வரவேற்பை பெற்றது. ஷாங்காய் சர்வதேச திரைப்பட விழாவிலும் இந்த திரைப்படம் காட்டப்பட்டது. இரண்டாயிரத்தி ஒன்றாம் ஆண்டு தணிக்கை செய்யப்பட்ட இந்த திரைப்படம் விநியோகஸ்தர் விஸ்வாஸ் சுந்தர் அவர்கள் இது ஒரு முஸ்லிம் படம் என்று பிரிக்க வகைப்படுத்த பிறகு நதி கரையினிலே என்ற தலைப்பில் படம் இந்தியா முழுவதும் திரையரங்கில் வெளியிடப்பட்டது. பெண்களை நல்ல வெளிச்சத்தில் சித்தரிக்கும் திரைப்படமாக இது அங்கீகாரம் பெற்றது. மாநில திரைப்பட விருதுகள் மூன்று வென்றது. அதன் பிறகு இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு கோமதி நாயகம் என்ற திரைப்படத்தை அவரே நடித்து தயாரித்தார். இந்த திரைப்படமும் குறைந்த வெளியீட்டை கொண்ட மற்றும் வணிக ரீதியாக சிறப்பாக வெற்றி பெறவில்லை. பொன்வண்ணன் அவர்கள் சிறு இடைவெளிக்கு பிறகு அமீர் அவர்கள் இயக்கிய இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு வெளிவந்த பருத்தி வீரன் திரைப்படத்தில் மீண்டும் நடிக்கத் தொடங்கினார். பிரியாமணியின் தந்தையாக நடித்த இவர் இந்த திரைப்படத்தில் அந்த கதாபாத்திரத்துக்கு பொருத்தமாகவே நடித்திருப்பார். இதை அவரை புகழின் உச்சிக்கு கொண்டு சென்றது. அதன் பிறகு சினிமாவில் பிஸியான நடிகராக வலம் வந்தார். Miskyn அவர்கள் இயக்கி இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு வெளிவந்த Anjathe திரைப்படத்திலும் ஒரு நேர்மையான போலீஸ் அதிகாரியாக அவர் நடித்திருந்தார். இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு அயன் திரைப்படத்தில் புத்திசாலித்தனமான சுங்க அதிகாரியாக அவர் நடித்து பாராட்டுகளை பெற்றார். பொன்வண்ணன் அவர்கள் வசந்தா பாலனின் திரைப்படமான காவிய தலைவன் திரைப்படத்தில் இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டில் மேடை நடிகராக நடித்தார். இதிலும் பெரிய பாராட்டுகளை பெற்றிருந்தார். நடிகர் பொன்வண்ணன் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்தாம் ஆண்டு மலையாள இயக்குனர் ஏ பி ராஜின் மகளும் பிரபல சினிமா நடிகையுமான தேசிய விருது பெற்ற நடிகை சரண்யாவை திருமணம் செய்து கொண்டார். நடிகர், தயாரிப்பாளர், இயக்குனர் என தனக்கென சினிமாவில் தனி முத்திரை பதித்தவர் மாபெரும் நடிகர் பொன்வண்ணன் அவர்கள். இவர் நடித்த திரைப்படங்களையும் அது வெளியான வருடங்களையும் காணலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றாம் ஆண்டு புதுநெல்லு புதுநாத்து, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி இரண்டாம் ஆண்டு அன்னை வயல், தொண்ணூற்றி மூன்றாம் ஆண்டு அம்மா பொண்ணு கடல் புறா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நான்காம் ஆண்டு Karuthamma, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்தாம் ஆண்டு பசும்பொன், காந்தி பிறந்த மண், சித்திரை திருவிழா, மாமன் மகள், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு வைகறை பூக்கள், கட்ட பஞ்சாயத்து, நம்ம ஊரு ராசா, சேனாதிபதி, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழாம் ஆண்டு ரெட்டை ஜட வயசு, எட்டுப்பட்டி ராசா, பெரிய தம்பி, பெரிய இடத்து மாப்பிள்ளை, சாதி சனம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டாம் ஆண்டு வேலை, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டு பூமகள் ஊர்வலம், அண்ணான், இரண்டாயிரம் ஆண்டு கண்ணுக்குள் நிலவு, Veeranadai, ஆண்டவன், இரண்டாயிரத்தி ஒன்றாம் ஆண்டு கண்ணா உன்னை தேடுகிறேன், இரண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டு நிலவில் களங்கமில்லை, ஐபிசி டூ ஒன் ஃபைவ், இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு கோமதி நாயகம், இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு பருத்தி வீரன், நம் நாடு, ஃப்ளாஷ் என்ற மலையாள திரைப்படம், இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு Anjathe, வள்ளுவன் வாசுகி, முனியாண்டி விலங்கியல் மூன்றாம் ஆண்டு சிலம்பாட்டம், இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு அயன், மாயாண்டி குடும்பத்தார், முத்திரை, பேராண்மை, ஆறு மனமே, யோகி, இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு பொற்காலம், மாத்தியோசி, புலிமான், இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு சீடன், சிங்கம்புலி, பொன்னர் சங்கர், சங்கரன் கோவில், வாகை சூடவா, ரா ரா, இரண்டாயிரத்தி பனிரெண்டாம் ஆண்டு விளையாட்டவா, இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு கடல், தலைவா, இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு சூரன், சதுரங்க வேட்டை, காவிய தலைவன், லிங்கா, இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு யாட்சன், பூலோகம், இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு கடலை, இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு போகன், ஐயனார் வீதி, யானும் தீயவன், நெருப்புடா, பள்ளி பருவத்திலே, இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு கடைக்குட்டி சிங்கம், அடங்க மறு, இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு சத்ரு, என்ஜிகே, இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு சுல்தான், இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு சாயம் போன்ற திரைப்படங்களில் நடித்தார். இவர் இயக்குநராக மூன்று திரைப்படங்கள் இயக்கியுள்ளார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி இரண்டாம் ஆண்டு அன்னவயல், இரண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டு நதி கரையினிலே, இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு கோமதி நாயகம் ஆகிய படங்களை இயக்கியுள்ளார். பல தொலைக்காட்சி தொடர்களிலும் நடித்துள்ளார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு தொண்ணூற்றி எட்டாம் ஆண்டுகளில் மர்ம தேசம், விடாது கருப்பு போன்ற தொடர்களில் நடித்தார். இது சன் டிவியில் ஒளிபரப்பானது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டு முதல் இரண்டாயிரம் வரை மங்கை தொடரில் நடித்தார். இதுவும் சன் டிவியில் ஒளிபரப்பானது. இரண்டாயிரம் ஆண்டு மைக்ரோ தொடர்கள், அதாவது காத்திருக்க ஒருத்தி என்ற தொடரில் நடித்தால் இது ராஜ் டிவியில் ஒளிபரப்பானது. இரண்டாயிரத்தி ஓராம் ஆண்டு மர்ம தேசம் எதுவும் நடக்கும் இதில் நடித்திருந்தார். ராஜ் டிவியில் ஒளிபரப்பானது. இரண்டாயிரத்தி இரண்டு முதல் இரண்டாயிரத்தி மூன்று வரை அகல் விளக்குகள் தொடரில் நடித்தார். இரண்டாயிரத்தி இரண்டு முதல் இரண்டாயிரத்தி ஐந்து வரை அண்ணாமலை தொடரிலும், இரண்டாயிரத்தி இரண்டு முதல் இரண்டாயிரத்தி மூன்று வரை பெண் தொடரிலும், இரண்டாயிரத்தி மூன்று முதல் இரண்டாயிரத்தி நான்கு வரை கோலங்கள், இரண்டாயிரத்தி இரு இருபதில் சித்தி டூ, இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு ஊர் மரியாதை போன்ற தொடர்களில் நடித்தார். இவை அனைத்தும் சன் டிவியில் ஒளிபரப்பானது. இவ்வாறு தன் ஆரம்பகால வாழ்க்கையை Bharathiraja அவர்களிடம் உதவி இயக்குநராக ஆரம்பித்த திரு பொன்வண்ணன் அவர்கள் படிப்படியாக உயர்ந்து நடிகராகி, பின்னர் இயக்குநராகி, பின்னர் தயாரிப்பாளராகவும் ஆகி நடிகர், தயாரிப்பாளர், இயக்குனர், கதையாசிரியர் என உயர்ந்து சினிமாவில் மட்டும் அல்லாமல் பல தொலைக்காட்சி தொடர்களிலும் நடித்து புகழ் பெற்றவர். தமிழ் சினிமாவில் தனக்கென தனி அடையாளத்தை ஏற்படுத்தியவர் மாபெரும் நடிகர் பொன்வண்ணன் அவர்கள். மீண்டும் ஒரு வரலாறோடு சந்திப்போம். சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.